எழுதுங்கள், எழுதிக்கொண்டேயிருங்கள். கர்த்தர் எழுத சொல்வதை எழுதுங்கள். உங்களை ஏளனமாய் பார்த்தாலும் பரவாயில்லை. கர்த்தர் விரும்புவதை எழுதுங்கள். நீங்கள் வெளியே பிரபலமாய் பேசப்படாவிட்டாலும் பரவாயில்லை. கர்த்தர் பாரப்படுத்துவதை எழுதுங்கள். உங்களை பரியாசமாய் பேசினாலும் பரவாயில்லை. கர்த்தர் எதிர்க்க சொல்வதை எழுதுங்கள். உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்தாலும் பரவாயில்லை. கர்த்தர் கண்டிக்க சொல்வதை எழுதுங்கள். உங்களுக்கு விரோதமாய் கண்டனங்கள் வந்தாலும் பரவாயில்லை. கர்த்தர் எழுத தீவிரப்படுத்துவதை எழுதுங்கள். உங்களை திட்டித் தீர்க்கிறவர்கள் எழும்பினாலும் பரவாயில்லை. கர்த்தரின் ஆதங்கத்தை எழுதுங்கள். உங்களுக்கு அவமானங்கள் வந்தாலும் பரவாயில்லை. கர்த்தரின் இருதய ஏக்கத்தை எழுதுங்கள். உங்களை புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. கர்த்தரின் அங்கலாய்ப்பை எழுதுங்கள். உங்களை அற்பமாய் பார்த்தாலும் பரவாயில்லை. கர்த்தரை வேதனைப்படுத்துவதை எழுதுங்கள். உங்களுக்கு விமர்சனங்கள் வந்தாலும் பரவாயில்லை. கர்த்தரை கோபமூட்டும் செயல்களை எழுதுங்கள். உங்களை நோக்கி மனிதரின் கோபக்கணைகள் வீசப்பட்டாலும் பரவாயில்லை. கர்த்தர் வெளிப்படுத்தும் சத்தியத்தை எழுதுங்கள். உங்களுக்கு மிரட்டுதலின் சத்தங்கள் முரட்டுத்தனமாய் வந்தாலும் பரவாயில்லை. கர்த்தருக்காக போலி உபதேசங்களை தோலுரித்துக் காட்டி எழுதுங்கள். உங்களுக்கெதிராக பொல்லாதோர் கூட்டம் எழும்பினாலும் பரவாயில்லை. கர்த்தருக்காக கருகலான சத்தியங்களை எழுதுங்கள். உங்களை எழுத சொன்ன கர்த்தரின் பலத்த கரம் என்றும் உங்களோடு உண்டு. எழுதுங்கள், எழுதிக்கொண்டே இருங்கள். பழி சொற்கள், பரியாசங்கள், நிந்தைகள், அவமானங்கள், விமர்சனங்கள், புறக்கணிப்புகள், எதிர்ப்புகள், மிரட்டல்கள் என எது வந்தாலும் எழுத சொன்ன கர்த்தருக்காக, எழுத வைக்கும் கர்த்தருக்காக எதிர்ப்புகளின் மத்தியிலும் ஆவியானவர் தரும் பலத்தோடு தைரியமாய் எழுதி கொண்டே இருங்கள். உங்கள் எழுத்துக்கள் அநேகருக்கு எழுப்புதலாக இருக்கட்டும். Revival Robert.